Inigo திருப்பயணியாக ஊரை விட்டு கிளம்புவதற்கு முன் இடைப்பட்ட நாட்களில் இவரது மூத்த அண்ணன் மார்ட்டின் தம்பி Inigo ஏதோ ஒரு திட்டம் வகுப்பதை உணர்ந்து கொண்டார். கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் எதையெல்லாமோ சொல்லி மழுப்பினார் Inigo. இவரின் அண்ணன் இவரை ஒரு அறையிலிருந்து மறு அறைக்கு பாசத்துடன் அழைத்துச் சென்று ஒவ்வொரு அறையிலும், தம்பி, பித்து பிடித்தவன் போல் நடந்து கொள்ளாதே, நல்லதையே செய் என்று கூறினார். அண்ணனின் பாசமிகுந்த இந்த எதிர்ப்பை ஆன்மீக பயிற்சிகளில் மிக நாசுக்காக குறிப்பிட்டிருப்பார் Inigo. இதே போன்றுதான் ஆன்மீக முன்னேற்ற பாதையில் கால் வைப்பவர்களுக்கும் நடைபெறும் என்று காட்டுகின்றார். ஆன்மீக காரியங்களில் அனுபவம் இல்லாதவராகவோ வெளிப்படையாக சோதிக்கப்படுபவராகவோ இருந்தால், சான்றாக இறை ஊழியத்தில் முன்னேறும் போது காட்டப்படும் தடங்கல்கள், அவமானம், உலகினர் கண்களில் தம் நற்பெயர் பற்றிய அச்சம் போன்றவை என்று குறிப்பிடுவதன் மூலம் தனக்கு நேர்ந்த முன் சொன்ன தடங்களை முன்வைத்து கூறுகிறார். தனக்கு அடைக்கலம் அளித்த பிரபுவின் அரண்மனைக்கு போவது போல் போக்கு காட்டினார். பைகளை நிரப்புகின்றார். உயர் ரகமான ஆடைகளை அணிந்து கொள்கின்றார். கத்தி போன்ற போர் வீரனுக்குரிய ஆயுதங்களை உடையில் சொருகிக் கொள்கின்றார். அடுத்த திட்டம் என்னவென்பது இனிகோவுக்கு மட்டுமே தெரியும். இரத்த பாசத்தின் எல்லைப்புறத்தை தாண்டி புது மனிதனாக விடுதலை அடைந்தவர் என்ற எண்ணத்துடன் வீட்டிற்கு டாட்டா காட்டும் நேரம் வந்தே விட்டது. இனிகோவின் நாட்களில் நீண்ட பயணத்திற்கு கோவேறு கழுதை சவாரிதான் வழக்கம். இதன் உதவியுடன் லொயோலாவுக்கு பிப்ரவரி 1522ஆம் ஆண்டில் டாட்டா காட்டினார். புதிய நாடு, புதிய பாதை, புதிய குறிக்கோள். பழைய பாதையை வெட்டி வீழ்த்தி புதைத்து விட்டதாக கருதி அடைந்த நிம்மதி பெருமூச்சு விட்டார். போகின்ற வழியில் அரன்சஸ் மாதா பெயர் கொண்ட ஒரு புகழ்மிக்க சிற்றாலயத்தில் இரவு நேர முழு கண்விழிப்பு ஜபத்திற்கு திட்டமிட்டார் Inigo. அருகில் ஒரு குன்றின் மேல் காட்சியளித்தது ஒரு சிறிய ஆசிரமம். இந்த சிற்றாலயத்தில் கிடைத்த கண்விழிப்பு ஜப தியானம் பிந்தைய நாட்களில் நினைவு கூறும் பொழுது தான் அடைந்த பலன்களை கவனமுடன் விவரிக்கின்றார். இந்த சிற்றாலயத்தில்தான் தனது புதிய புனித வாழ்வின் முதற்படியில் ஏறினார். இதை பல ஆண்டுகளுக்கு பிறகு தந்தை லைனஸிடம் கூறிவிட்டார். இந்த பயணத்தின் போதுதான் மரியன்னையின் முன்பாக கற்பு எனும் வார்த்தை பாட்டை எடுத்துக்கொண்டதாகவும் குறிப்பிடுகின்றார். தந்தை லைனஸ் குறிப்பிடுவது போல் இந்த நொடிப்பொழுதிலிருந்து இறை அருளால் இனிகோவுக்கு கற்புக்கு விரோதமான எந்த ஒரு தீய எண்ணமும் அண்டியதில்லை. இதில் நீடித்திருக்க இறைவனின் வரம் வேண்டுவதற்காக தனது இல்லத்தை விட்டு வெளியேறிய பொழுது தன்னை கசையினால் அடித்துக் கொண்டாராம்.
இங்கிருந்து நவரெட் சென்று அடைந்தார். இந்த சமயம்தான் தன்னுடன் வந்த இரு தோழர்களையும் அனுப்பிவிட்டார். அவர்கள் புறப்படுவதற்கு முன் Inigo, நான் இங்கிருந்து மோன்செரட்டுக்கு ஒரு எளிய பரிகார முயற்சியுடன் திருப்பயணியாக போகிறேன் என்று அறிவித்தார். இப்போது கிடைத்த சூழ்நிலையில் முன்பு போல் அரண்மனை சொகுசு கிடைத்திருக்கும். ஆனால் இனிகோவோ சிங்கத்தின் மனத்தை கொண்டவர், கபடமற்ற வெள்ளை மனதுக்கு சொந்தக்காரர், கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்க்கும் எண்ணம் துளியும் இல்லாதவர். இந்த சூழ்நிலையில் Inigo தனிமையாக பயணித்தார். பயணிக்கும் சமயம் மூர் குலத்தை சார்ந்த ஒரு மனிதனை சந்தித்து உரையாடினார். இறுதியில் அவர்கள் மரியன்னையை பற்றி பேசத் தொடங்கினர். மரியன்னை மனித உதவியின்றி கர்ப்பமடைந்திருக்கலாம், ஆனால் திருக்குழந்தையை பெற்ற பின் கன்னித்தன்மையில் நிலைத்திருந்தார் என்று நான் நம்ப தயாரில்லை என்று கூறினார் அந்த மூர் இனத்தவர். Inigo சில பல கருத்துக்களை கூறி புரிய வைக்க முயன்றும் பயனில்லை. எனவே இந்த நிலைப்பாட்டுடன் வேகமாக தன் வழியே சென்று விட்டார் மூர் வகுப்பினர். இனிகோவின் மனநிலை அதிர்வடைந்தது. அதோடு மன வருத்தமும் ஏமாற்றமும் தனது கடமையில் தவறிவிட்டதற்கான மன உளைச்சலும் அடைந்தார். மூரின் துணிச்சல் வேறு பக்கம். மாமரியின் மகிமையை எப்படி காப்பாற்றுவேன் என்று சொல்லிக்கொண்டு மூரை சந்தித்து தனது பட்டா கத்தியினால் பல முறை குத்தினால்தான் என் மனது ஆறும் என்று சவாரியை வேகப்படுத்தினார். குதிரை எவ்வழி திரும்புமோ அவ்வழிதான் மூரும் சென்றிருக்கலாம் என்பது பகற்கனவு. ஆனால் அந்த கனவு நிறைவேறவில்லை. எருசலேம் தேவாலயத்திற்கு திருப்பயணியாக பரதேசியாக போகும்பொழுது தேவைப்படும் முரட்டு சாக்கு துணியினால் தயாரிக்கப்பட்ட அங்கி ஒன்றும் கோல் ஒன்றும் மோன்செராட்டுக்கு அருகில் இருந்து லெரிடா என்ற ஊரில் விலை கொடுத்து வாங்கி கொண்டார். இவரின் கால் ஒன்று கட்டு போடப்பட்டு வீங்கிய நிலையில் இருந்த காரணத்தால் பாத அணிக்கு இடமில்லாது போயிற்று. ஒரு வகையான காய்ச்சலுடன் மோன்செராட்டை சென்று அடைந்தார். மோன்செராட் சிற்றாலயம் அடைந்தது முதல் இரவு முழுவதும் அன்னையின் முன் உட்காராமல் பாதி வேளை நின்று கொண்டும் பாதி வேளை முழந்தாளிட்டும் ஜெபம் செய்யும் முடிவில் இருந்தார். இந்த மனநிலையுடன் மார்ச் திங்கள் 21ஆம் நாள் 1522ஆம் ஆண்டு மோன்செராட்டை அடைந்ததாக குறிப்பிடுகின்றார். இங்கு வந்து சேரும் வரை Inigo விலையேறப்பெற்ற பட்டு பட்டாடைகளுடன் தான் காணப்பட்டார். ஆலயத்தில் ஜெபத்தில் நேரத்தை செலவழித்தாலும் பாவ மன்னிப்பு பெற குரு ஒருவரை தேடினார். அருகிலிருந்த ஆசிரமத்தில் குரு ஒருவர் கிடைத்தார். இங்கு 3 நாட்களாக எழுதி வைத்துக் கொண்டு பாவ மன்னிப்பு திருவருட்சாதனத்தில் பங்கு பெற்றார். பின்னர் தனது வாகனத்தை ஆசிரமத்திற்கு தானமாய் அளித்தார். தனது பட்டாக்கத்தி போன்றவற்றை மரியன்னையின் பாதங்களில் வைத்து விட்டார். இந்த கத்தி பல ஆண்டு காலமாக இந்த சிற்றாலயத்தில் தொங்கவிடப்பட்ட நிலையில் காட்சியளித்தது.
மார்ச் திங்கள் 24ஆம் நாள் 1522ஆம் ஆண்டு இரவு நேரம் அரவம் இல்லாமல் வெளியில் சென்று படுத்து கிடந்த பரம ஏழை ஒருவருக்கு தானமாக தனது பட்டாடைகளை கொடுத்துவிட்டு பரதேசி கோலம் எடுப்பதற்காக லெரிடாவில் வாங்கியிருந்த சாக்கு துணியை அணிந்து கொண்டார். இந்த புதிய சாக்கு உடையுடன் ஓர் ஏழை திருப்பயணியாக Inigo மரியன்னை முன்பாக இரவில் ஜபத்தில் நேரத்தை செலவிட்டார். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.